Om Sairam. என் அன்பு குழந்தையே, வரும் மாத பிறப்பில் யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கப் போகிறது. உனக்கான உறவு உன்னிடத்திலே உனக்காகவே வந்து சேரப்போகிறது. உனக்கானது உன் கையில் வந்தும் சேரப்போகிறது. செல்வமே, நீ விரும்புவது உனக்கு கிடைக்கும். எந்த பொருள் வேணும்னு நினைக்கிறாயோ அந்த பொருள் உன் கைக்கு வரும். உன் வழி நல்வழியாக இருக்கும்போது அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ மற்றவரிடம் பெற்ற அவமானங்களை விட அவர்கள் உன்னிடம் பெறப்போகும் யாசகம் அதிகம் தங்கமே, அதிகம். நீ அவர்கள் முன் நன்றாக வாழ்ந்து காட்டப் போகிறாய். நீ ஏழையாக இருந்தாலும் மனதில் பணக்காரனாக இருக்கிறாய். பணக்காரனாக ஆன பின்பும் நடத்தையில் ஏழையாக இருக்கிறாய். கர்மங்களை குறைத்து கொள்ள வழி அதை தைரியமாக அனுபவிப்பதுதான். அதை அனுபவிக்கும் சக்தியை இந்த சாய் உனக்கு முழுவதுமாக கொடுக்கிறேன். அது துன்பம் என்ற எண்ணமே ஏற்படாமல் இருக்கும். நீ வாழ்க்கையில் உயரும் நேரம் வந்துவிட்டது. இனி நீ செல்லும் பாதை வெற்றி பாதை. அதில் வெற்றிக்கனியை சுவைக்கப் போகிறாய். நீ நினைத்தது நடக்கும் நேரம் வந்துவிட்டது. அதனால் தான் புரட்டாசி ஒன்றில் யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கும், உன் கையில் வந்து சேரும் என்று உன் சாயி சொல்கிறேன். சாயி சொல்வதை நம்புவாய்தானே? செல்வமே, உன் தகுதியை மட்டும் உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அது அவர்களுக்கு இழப்பாகவும் பலவீனமாகவும் முடிய வேண்டும். ஆம் தங்கமே, கோபப்படாதே. கோபப்படுபவர்களுக்கு பாசமும் அதிகம்தான், ரோசமும் அதிகம்தான். ஆனால் வேஷம் என்பது கிடையவே கிடையாது. நிம்மதியோடு மன நிம்மதியோடு நீ வாழப்போகிறாய். கவலைப்படாதே. உன் வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போது உன் மனமானது சட்டென்று பதட்டப்பட்டு படபடப்பு ஏற்பட்டு விடுகிறது. அந்த பதட்டத்தில் எந்த முடிவையும் நீ எடுக்காதே என்றுதான் சொல்கிறேன். அதை சற்று விலக்கி வைத்து விடேன். உன் பதட்டம் நின்றுவிடும், அடங்கிவிடும். உன் மனதிற்கு இந்த நேரத்தில் நீ ஓய்வு கெடு. அப்போது நீ நிதானமாக யோசிப்பாய். எடுத்தமா கவுத்தமான்னு முடிவு பண்ண வாழ்க்கை ஒன்றும் வாற்றுக்க நல்ல தங்கமே. அது ஊற வச்ச தண்ணி மாதிரி துவைச்சா தொங்க போட்டமான்னு போய்கிட்டே இருக்கணும். எனவே வாழ்க்கை என்பது போர்க்களம்தான். வாழ்ந்து பார்க்கணும். அப்போதான் வசந்தமான பொற்காலமாக இருக்கும். ஏன்னா உலகம் என்பது உனக்காக இருக்கிறது, கலகம் என்பது எதற்காக வேண்டும்? கடமை என்பதை நீ கண்ணில் வச்சுக்கோ, கவலை என்பதை மண்ணில் வச்சுக்கோ, உண்மை என்பதை உன்னில் வச்சுக்கோ, உணர்வு என்பதை உன் மனதில் வச்சுக்கோ, உயர்வு என்பதை உன் உயிரில் வச்சுக்கோ, அடக்கத்தை அள்ளி அள்ளி வச்சுக்கோ, ஆணவத்தை தள்ளி வச்சுக்கோ, பொறுமையை சொல்லி வச்சுக்கோ.
பொறாமையை கொள்ளி வச்சுக்கோ. பொறாமை வேண்டாம் என்றுதான் சொல்ல வருகிறேன். நிச்சயமாக எப்படியெல்லாம் செய்தால் வெற்றியை எப்போதும் தக்க வைத்து கொள்வாய் தங்கமே. உன் உறவை மட்டும் வெறுத்து விடாதே. ஏன்னா உனக்கானவள் வழிகளுக்குள்ளேயும் வழியை தேடி வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். வழிகளுக்குள்ளேயும் வழியை தேடி வாழ்பவள்தான் பெண். இருப்பதை இல்லாதவர்களுக்கு கொடுப்பது கடவுளுக்கு நீ செய்யும் பூஜைக்கு சமம் தங்கமே. என்னிடம் முழுமையாக சரணடைந்து விட்டால் நடந்ததை எண்ணி வருத்தப்பட தேவையே இல்லை. நடக்கப் போவதை எண்ணி பயப்படவும் தேவையில்லை. நல்லதே நடக்கும் என்று நம்பிக்கையோடு இரு. என்னிடம் சரணடைந்து விட நடப்பது அனைத்தும் நிச்சயமாக நல்லதாகவே இருக்கும். வாழ்க்கையில் வழிகளை அனுபவித்தவர்கள் காட்டும் வழிகள் உனக்கு சிறந்ததாக இருக்கும், சிறப்பாக இருக்கும் தங்கமே. உன்னிடம் நியாயமே இருந்தாலும் யாரிடமும் கோபம் மட்டும் படாதே. ஏன்னா துரோகிகள் அனைவரும் உன்னை கோபப்படுத்தி அதில் உன்னை பலவீனப்படுத்தி அவர்கள் நல்லவர்கள் போல் காட்டிக்கொள்கிறார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு பிரச்சனையை மனதில் வைத்துக்கொண்டு அதற்கு என்ன தீர்வு என்று புரியாமல் திண்டாடி குழம்பி நிற்கும் என் அன்பு குழந்தையே, பிரச்சனை உன்னை பிடித்து கொண்டு இல்லை, நீதான் பிரச்சனையை பிடித்து கொண்டு உள்ளாய். அந்த பிரச்சனையை விடு, என் பக்கம் திருப்பு, என்னை நினைத்து கொண்டு அந்த பிரச்சனையை மறக்க முடிகிறதா என்ற முயற்சி செய். நீ மறக்க மறக்க அந்த பிரச்சனை தானாக சரியாகிவிடும். இது உன் சாயின் வாக்கு. இதை நம்பினால் உன்னால் அந்த பிரச்சனையை விட்டு நிச்சயமாக வெளியே வர முடியும். உன் எதிரிகள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? யாருக்கும் தெரியாமல் தவறு செய்து கொண்டிருப்பதை என்னமோ பெரிய திறமையாக நினைத்துக் கொள்கிறார்கள். தவறு செய்தால் மட்டுமே தண்டனை கிடைக்கும் என எண்ணாதே. ரொம்ப நேர்மையாக இருந்தாலும் கிடைத்துவிடும். பல இடங்களில் நடிப்பே காமா காப்பாற்றும். கடல் கூட மூழ்கிவிடு, தப்பில்லை, காப்பாற்ற நாலு பேர் வருவார்கள். ஆனால் கடனில் மட்டும் மூழ்கிவிடக்கூடாது, ஒருத்தன் கூட வரமாட்டான். தேவை முடிந்த பின் நண்பன் துரோகி ஆகிறான். தேவை துவங்கும் போது துரோகி நண்பன் ஆகிறான். இதுதான் தங்கமே நீ வாழும் பூமியில் வாழும் வாழ்க்கை. இதுதான் உலகம். எவர் தேவைக்கும் நீ பொருளாகக்கூடாது. யாரையாவது நீ தூக்கி வைத்து கொண்டாட நினைத்தால் அது குழந்தையாக மட்டும்தான் இருக்கட்டும். ஏன்னா அங்கு பாரமும் இருக்காது, துரோகமும் இருக்காது தங்கமே. உன்னை அழிக்கும் மூன்று என்ன தெரியுமா? நான் என்கின்ற ஆணவம், அவனா என்ற பொறுமை, அவனா என்ற பொறாமை, எனக்கு என்கின்ற பேராசை, இந்த மூன்று குணங்களும் மனிதனை நிம்மதியாக வாழ விடாது. நான் என்கின்ற ஆணவமும் அவனா என்ற பொறாமையும் எனக்கு என்கின்ற பேராசையும் மனிதனை நிம்மதியாக வாழ விடாது. இது மூன்றும் உனக்கு இருக்கக்கூடாது. ஒரு நிமிடம் நீ கவலைக்கு இடம் கொடுத்தால் நீ ஒவ்வொரு நிமிடம் மகிழ்ச்சியை இழந்து விடுவாய். உன் வாழ்க்கையில் நீ எதை இழந்தாலும் துணிச்சலோடு போராடணும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். வெறும் உன்னோடு உண்மையை சொல்லட்டுமா? கை நிறைய சம்பளம், மனசு நிறைய மகிழ்ச்சி இல்லை, வாய் நிறைய சிரிப்பில்லை. ஆனால் எல்லோரிடத்திலும் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று நீ பார்த்து கொண்டுதான் இருக்கிறாய். இந்த நேரத்தில் உனக்கு பொறுமை மிக மிக அவசியம். வார்த்தையில் பொறுமை வேண்டும், வாழ்க்கையில் பொறுமை வேண்டும், வாகனத்தில் பொறுமை வேண்டும். வலிகளை தாங்கி தாங்கியே உனது மனம் கல்லாகிவிட்டது. வலியும் இல்லை, காயமும் இல்லை, போலியான சந்தோஷம் மட்டும்தான் உனது வாழ்க்கையாக இப்போது இருக்கிறது. கவலைப்படாதே, கவலைப்படாதே தங்கமே. நிதர்சனமான உண்மையை சொல்கிறேன். வலியும் இல்லை, காயமும் இல்லை, போலியான சந்தோஷம் மட்டும்தான் இப்போதைய உன்னுடைய வாழ்க்கையாக இருக்கிறது. ஆனால் பதினேழு ஒம்பது இருபத்தி நாலு புரட்டாசி மாத பிறப்பில் உனக்கான அதிர்ஷ்டம் உன்னிடம் வந்தே சேரும். யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உன்னை வந்து சேரும் தங்கமே. வானம் என்றால் ஆயிரம் நட்சத்திரங்கள் வரும், வாழ்க்கை என்றால் ஆயிரம் துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறைவது போல தன்னம்பிக்கை இருந்தால் உன் துன்பங்கள் மறந்து போகும். தன்னம்பிக்கையோடு இரு. அன்று உனக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறது என்று நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக உனக்கு அன்றைய நாள் அழகான விடியலாக இருக்கும், நல்ல நாளாக இருக்கும். நம்பு தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.